வாங்க மக்களே சாப்பிட்லாம். சாப்பாடு போடுறேன் பாருங்க.
அதை லூஸ் பண்ணாமல் அப்படி இழுத்தினா தேஞ்சு போயிடும்.
இது என்ன இப்படி விழுவுறா கொப்பரை அடிச்சு?
ஆமாம், ரொம்ப சாத்தினா விழுந்துடும். மேலே நிமித்திடு.
ஆஹா, வீடியோ தான் எடுக்க போகிறேன். எப்படி நான் நிமித்தேன் போ.
வீடியோ தான். ஐயோ,
ஆ வாங்க வாங்க சாப்பிடலாம்.
உப்பே இல்லை.
பரவாயில்ல, உப்பு கம்மியாக சாப்பிட்டா தான் நல்லது.
ம்.
உப்பே இல்லைன்னு உப்பே இல்லைன்னு என்ன அப்படி? வாங்க சாப்பிடுவோம் மக்களே. வடி சாப்பாடு பாருங்க, சாப்பாடு வடிச்சாச்சு. உங்களுக்கு தான் காமிச்சனே, வீடியோ எடுத்திருக்கேன், போடுறேன் பாருங்க. அப்புறம் இதில் எல்லாம் ஒட்டி இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் இப்படி வலிச்சு போட்டு சாப்பிட்ணும் மக்களே, வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒரு கட்டு பதினஞ்சு ரூபா கீரை. பாசிப்பருப்பு நூறு கிராம் வந்து பாஞ்சு ரூபா. அதனால் எல்லாத்தையும் என்ன பண்ணணும், வலிச்சு போட்டு சாப்பிடணும். பார்த்தீங்களா எவ்வளோ கீரை வருதுன்னு? பாசிப்பருப்பு கொஞ்சம், மணத்தக்காளி, வாய் புண்ணு, வயிற்று புண்ணு, குடல் புண்ணு, எந்த புண்ணுனாலும் இந்த கீரை சாப்பிட்டா என்ன ஆயிரும், சரியாயிரும். புரியுதுங்களா? அப்புறம் பாருங்க, கத்திரிக்காய் இருக்கு இல்லைங்க, ஊனத்தலை கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க இந்த சேலத்தில். இங்கே பாருங்க, கத்திரிக்காய் போட்டேங்க. இன்னும் கொஞ்சம் வேணால் கீரை ஊற்றிக்கலாங்க, பத்தாது.
ஆ.
வாங்க சாப்பிடுவோம். சாப்பிட்லாம் மக்களே வாங்க. மணி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. கொஞ்சம் வெளியில் கடை வீதி போயிட்டு வந்தோமா, அதனால் லேட் ஆயிடுச்சு. வந்து சமைச்சு கத்திரிக்காய் பொரியல், தேங்காய் போடல, தேங்காய் வேண்டியதில்லை, நம்ம தானே, யார் வந்து கேட்குறான். நல்லாயிருக்கு கத்திரிக்காய் பொரியல், பாசிப்பருப்பும் மணத்தக்காளி கீரை, சுக்குட்டிக்காயின்னு சொல்லுவாங்க கிராமத்து சைடில். அந்த குழம்பு காய், அந்த கீரையை போட்டு பாசிப்பருப்பு, தக்காளி, பூண்டு, வெங்காயம், சீரகம், எண்ணெய் எல்லாம் ஊற்றி வேக வச்சுட்டு நாலு வெங்காயம் போட்டு தாளிச்சு விட்டு நாலு வெங்காயம் போட்டு தாளிச்சு விட்டு எடுத்து மிக்சியில் ரொம்ப ஓட்டக்கூடாது, பாயிண்ட் பாயிண்ட்டாக, ஏன்னா கடையணும். கடையிறதுக்கெல்லாம் இப்போ வசதி இல்லை நம்மகிட்ட. அதனால் கீரை வயிற்று புண்ணெல்லாம் ஆற்று மக்களே, பசி தூண்டும், நல்லது, இரும்பு சத்து நிறைஞ்சது. சாப்பிடலாம் வாங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி இவ்வளவு தான் சமையலே. வேணா எக்ஸ்ட்ரா தயிர் இருக்குது. யாருக்கெல்லாம் பசிக்குதோ வாங்க. சூடாக போடுறேன். நான் சாப்பிட்லையா? உப்பு இல்லை, சாப்பிட்லையா? நல்லா இருக்குது சாப்பிட்டா. லைவெல்லாம் வச்சா என்னன்னு தெரில, ஓடுறது கிடையாது. அதுக்கு இப்படி வீடியோவாவது எடுத்து போடலாம். காசு நான் எவ்வளோ சம்பாதிக்கிறேன் தெரியுங்களா? தினம் என் வருமானம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? நாலு ரூபா அஞ்சு ரூபா. இதுவே பெரிய விஷயமா தெரியுது. சேமிப்பில் போகிறது. ஒரு வருஷம் ஆகியும் இன்னும் நான் நூறு டாலர் வரல எனக்கு. ஆச்சரியமாக கேட்குறாங்க, என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. என்ன பண்ணுறது, அவ்வளோதான் வருமானம். நீங்கள் தான் வீடியோ இது விளம்பரமே பார்க்குறது இல்லையா, உடனே தள்ளி விட்டுறீங்க. விளம்பரம் பார்த்தா தானே எங்களுக்கு தான் அஞ்சு நாற்பது பைசா முப்பது பைசா அப்படி ஆட் ஆகும். நீங்கள் விளம்பரம் பார்க்காதனால எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. விளம்பரம் பார்க்கணும். ம் வாங்க ரச சாதம் சாப்பிட்லாம்.
இரண்டும் போட்டுக்கு நான் பாதி காலி பண்ணிட்டேன் பாரு.
போதும். ரசம் கத்திரிக்காயோடு சாப்பிடணும். கத்திரிக்காயும் நிறைய சாப்பிட்ணும். அயன் ரசம் நிறையா ஊற்றிக்கணும். சீரக மிளகெல்லாம் இருக்கிறதுனால சீர் அகம் உள்ளத்தை வந்து இந்த வயிற்றுக்குள்ளே இருக்கிற பகுதிகளெல்லாம் என்னாகும், சுத்தம் பண்ணும். சாஃப்டாக இருக்குது சாப்பாடு. ரொம்ப நேரம் ஊறிடுச்சு, அதனால நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் முன்னாடி வடித்தோம்னா வித விதையாக இருக்குது அப்படிம்பாங்க.
ரசம் சூப்பராக இருக்குது. மிளகு ஜீரகமெல்லாம் அம்மியில் வச்சு நுணுக்கி தாளிக்கங்காட்டி செமையாக இருக்குது. போதுங்க, இனி அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம்.